வேதம் ஓதி வெண்ணூல் பூண்டு வெள்ளை எருதேறி பூதம் சூழ பொலிய வருவார் புலியின் இடை தோழார் நாதா எனவும் நக்காதெனவும் நம்பாயனவும் பாதம் தொழுவார் பாவம் தீர்ப்பார் பழன நகராரே. பாதம் தொழுவார் பாவம் தீர்ப்பார் பழன நகராரே. அரதை பெரும்பாழி என்கின்ற அரித்வாரமங்கலம் பஞ்சாரண்யத்துல மூணாவது க்ஷேத்திரம் இது. ஸ்தலம் அரித்வாரமங்கலம். சுவாமி பாதாள வரதர் பாதாளேஸ்வரர், அம்பாள் அலங்காரவல்லி, தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம், சூரிய புஷ்கரணி, விருட்சம் சமீ விருட்சம். இந்த வன்னி மரத்தினுடைய கொடைக்கு கீழே தான் நின்று இருக்கோம். இந்த வன்னி மரம் ரொம்ப விசேஷம், ரொம்ப உசத்தியானது, பல அற்புதங்களை நிகழ்த்தக்கூடியது. இந்த க்ஷேத்திரத்துல ஒரு ஒரு நிமிஷம் காலம் இருந்தாலே மோட்சம் கிடைக்கிறது. அப்பேற்பட்ட ஸ்தலம். பாதம் தொழுவார், சிவபெருமானுடைய திருவடியை தூக்கி தராரா நம்ம தலையில வச்சுக்கலாமா, அப்படி ஒரு ஸ்தலம் இருக்கு. அது என்ன காரணம் அப்படின்னா, இங்க இருக்கிற சுவாமி பாதாளேஸ்வரர். ஒரு சுவாமி கர்ப்ப கிரகத்துல இருக்கும். இந்த சுவாமியினுடைய மூலம் எங்க இருக்கு, வேர் எங்க இருக்குன்னா தெரியல. அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கு, எங்கேயோ போயின்னு இருக்கு, இங்கதாங்கிறது இல்லாம எங்கேயோ போயின்னு இருக்கு. அப்படி ஒரு க்ஷேத்திரம் அது. பஞ்சாரண்யத்துல மூணாவது ஸ்தலமா அது இருக்கு. மூணாவது ஸ்தலம் தர்ம அர்த்த காம. நம்முடைய விருப்பங்கள் எல்லாவற்றையும் சுவாமி தர, நமக்கு எது வேணுமோ அதை சுவாமி தருவார். மாணிக்கவாசக சுவாமிகள் அருளி செய்வதை போல ஒரு குழந்தைக்கு என்ன தேவை அப்படிங்கிறத சுவாமி முடிவு பண்ற, நாம முடிவு பண்ணல, சுவாமி முடிவு பண்ணி தர. ஒரு சந்தர்ப்பத்துல கைலாயத்துள்ளுக்குள்ள பிரம்மா மகாவிஷ்ணு ரெண்டு பேரும் உள்ள போய் சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வாசப்படி அப்படி தாண்டா. அப்ப இவா ரெண்டு பேருக்குள்ளேயே நித்தம் காலையில ஒரு சிவ பூஜை பண்ணுவா, கைலாய தரிசனம்.
அப்ப ரெண்டு பேருக்குள்ள யார் பெரியவா? இந்த பூஜை பண்றதையே நமக்குள்ள நான் நல்லா பூஜை பண்றேன், நான் நல்லா சுவாமியை பார்த்தேன், உள்ள போய் பார்த்துட்டு வந்து நீங்க அதை பார்க்கலையான்னு சொல்லி ரெண்டாவது ஒரு கோயில் உள்ளவாளை துரத்தி விடுறது, இப்படிலாம் நாமளே பண்றோம் இல்லையா? அதனால அவளுக்குள்ள யார் இதுல பெரியவா? வாசப்படி தாண்டின உடனே அவளுக்குள்ள ஒரு சர்ச்சை. அப்ப அவளுக்குள்ளேயே பேசினாலாம், நான் மேல போறேன், நீ கீழே போ. யார் இந்த மூலத்தை தேடுகிறாரோ, யார் இந்த மூலத்தை அறிகிறார்களோ அவா பெரியவா. யார் அந்த மூலம்? சிவபெருமான். அப்போ மேல் நோக்கி போனார் பிரம்மாவாகப்பட்டவர், கீழ் நோக்கி போனார் மகாவிஷ்ணு. அப்படி மகாவிஷ்ணு வராக ரூபம் எடுத்து பூமியை தோண்டிக் கொண்டு சென்ற இடம் இந்த இடம். அதனால தான் ஹரி துவாரம் மங்களம். ஹரி வழியை ஏற்படுத்தி சிவபெருமானை காண்பதற்கு முயற்சி செய்த காரணத்தால் ஹரி துவார மங்களம் மருவி ஹரித்வார மங்களம். போயிட்டே இருக்கார், இன்னும் தெரியலையேன்னு நினைக்கிறதையே சிவபெருமான் காட்சி கொடுத்து அந்த வராகத்தினுடைய கொம்பை உடைச்சு தன்னுடைய மாலையா போட்டுண்டு மகாவிஷ்ணுவுக்கு காட்சி. ஒசரக்க போறதே பிரம்மா பூஜெல்லாம் முடிஞ்சு ஒரு புஷ்பம் மேலேந்து கீழே வருது, தாழம்பு. பிரம்மா அப்படியே பார்க்கிறார். தாழம்புட்ட சொன்னாராம், சுவாமியினுடைய சிரசுல இருந்தையோ நான் இப்ப பார்த்தேங்கிறத நீ சொல்லணுமே, அதனால என்னன்றது. ஏன்னா ஒரு பெரியவா ஒரு காரியத்தை சொல்றதே நம்ம அதை மறுத்து பேச முடியாது. சரி இதுல என்ன வந்திருக்குன்ட்டு. அப்படி தாழம்பு பொய் சொல்லுவதற்கு சாட்சியா இருந்ததுனால சிவ பூஜைக்கு அர்க்கமா போயிடுது, சேர்த்துக்கிறது இல்லை. ஆனால் வருஷத்துல ஒரு நாளைக்கு தாழம்பூவை சுவாமிக்கு சாத்தலாம். சிவராத்திரி அன்னைக்கு தாழம்பு இல்லாம பூஜை பண்ணக்கூடாது. சிவராத்திரி அன்னைக்கு தாழம்பூ ஏத்துனாலே 365 நாள். அப்படி பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் சுவாமி ஜெகஜோதியா காட்சி கொடுத்து அனுகிரகம் பண்ண திவ்ய கஷேத்திரம் இது. அதனால இந்த ஊருக்கு அரதை பெரும்பாழின்னு தமிழ்ல இன்னைக்கு மூலஸ்தானத்துல ஒரு பெரிய துவாரம் இருக்கு. சுவாமியினுடைய கர்ப்பகிரகத்துல ஒரு பெரிய துவாரம், ஒரு பெரிய கல் போட்டு அதை மூடி இருக்கா. நீங்க போய் தேடி பார்க்க முடியாது, திறந்துட்டோம்னா நம்ம உள்ள போயிடுவோம். அதனால இங்க இருந்துட்டு சுவாமி தரிசனம் பண்ண வேண்டியது, அம்பாள் தரிசனம் பண்ண வேண்டியது. இந்த வன்னி மரம் ரொம்ப விசேஷமான வன்னி மரம். இந்த மரத்தினுடைய இலைகளையோ இதையோ தொடப்படாது. ஏன்னா இங்க என்ன அப்படின்னா உதய காலத்துல சூரியலோகத்துல இருக்கிறவாள்லாம் வராங்க சுவாமியை பூஜை பண்றதுக்கு. அதனால அவ பஞ்சாட்சரம் சொல்லிட்டு இருப்பா. அந்த விருட்சத்துக்கு அத்தனை மகத்துவம். இதனுடைய காத்து நம்ம மேல படட்டுங்கிறதுனாலதான் இந்த கோவிலினுடைய வடகிழக்க நாம நின்றுட்டு இன்னைக்கு இந்த ஸ்தல புராணத்தை சொல்லக்கூடிய பாக்கியம் நமக்கு உண்டாச்சு. அதனால இதை தொடர்றது, இலைய பிக்கிறது, எனக்கு இது வன்னி மரம் தானே தெரியுமே அப்படின்லாம் பண்ணப்படாது. ஒரு பிரதட்சணம் பண்ணலாம், தொடாம நமஸ்காரம் பண்ணணும். ஒரு கணபதி இருப்பார், பார்த்துக்கலாம். அர்ச்சக சுவாமி வந்துருவார். அதுக்குள்ள சுவாமியை ஒரு பிரதட்சணம் பண்ணி தரிசனம் பண்ணிட்டு வரலாம். இல்லைன்னு கேட்டாக்க நமஸ்காரம் பண்ணிட்டு நம்ம வந்துருவோம். மைக்கால் இருக்கார், உங்களால முடிஞ்ச உபகாரம்.